டேய், இருந்தாலும் இந்த புவியுலகத்திலிருந்து இந்த நறுமணங்களை வீசக்கூடிய மலர்களை பறித்து பறித்து உடலனைத்தும் அயற்சியாக உள்ளது.
ஆமாங்க. பறித்ததால் அப்படியா?
ஆகினால் அது பார்த்தால் ஒரு தடாகம் தெரிகிறது.
தராங்க தெரியுதுங்க.
அந்த தடாகத்தில் நீராடிவிட்டு பிறகு செல்லலாம் தேவலோகம்.
குளிக்கிறதுக்கா நாங்க வரல ஐயா, குளிக்கிறதுக்கு எங்களை கூப்பிடாதீங்க.
நானா
டேய், குளிக்கிறதுக்கு என்னடா சொல்ற?
நாங்க அனாவசியமா குளிக்க மாட்டோம் ஐயா.
எப்ப குளிப்பேன்?
அதுக்கப்புறம் நான் மாத குளியல், நான் வருட குளியல்.
அதனால மாத குளியல், அதனால வருட குளியல் தெரியலையே.
மாத குளியல் வருட குளியல் தெரியா? மாத குளியல்னா அமாவாசையோட அமாவாசை அவன் குளிப்பான்.
அமாசிக்கு அமாசிக்கு.
ஆமா, வருட குளியல்னா தீபாவளியோட தீபாவளி நான் குளிப்பேன்.
டேய், இல்லை அன்பு மனைவி, எனக்கோ 27 மனைவிமார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த 27 மனைவிமார்கள் அன்புக்காதல் ஆசைக்காதல் மனைவி விளங்கக்கூடியவன் ரேவதி. அவன் மனதிலே ஒரு எண்ணம், பூவுலகம் சென்று நறுமணம் வீசக்கூடிய மலர்களை பறித்து வந்த ஆரம்ப தூரத்தை கூந்தலில் சூட வேண்டும். இருந்தாலும் நான் தனிமையில் எப்படி செல்வது? ஏன் உடல் வரக்கூடிய காவலர்களை யாரை
விதவிதமா கோழி கறி பிரியாணி அத உடைச்சிடாம பாத்துக்க அக்கா பொண்ணுங்கள ஆசை வச்ச மாதிரி நாங்க ரெண்டு பேரும் எங்கிட்டு போய் கொஞ்சம் தூங்க மாட்டேங்க.
யாரா?
அம்மா தாலியாடுறா
ஏய்,
சும்மா போய் சும்மா எவனா நான் லூசு. நான் எந்த நேரத்தில் எப்படி இருப்பேன்னு எனக்கே தெரியாது.
யார்? ஏண்டா யார?
ஒருத்த பலார் பலார்னு வச்சுருவேன் நான். ஏன் நீ அடிக்கிறது எங்க அப்பா அம்மா பெற்று போட்டு வச்சிருப்பாங்க.
ஏன்?
ஏன் நீ அடிச்சு நான் செத்துட்டு எங்க அம்மா புள்ள கொடுப்பேன்.
எங்க அம்மாவுக்கு புள்ளியாரப்பன்னு கேட்டா பரவாயில்ல, எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுக்கிறாரு கேற மாதிரி.
ஓ my God.
ஏய், ஆமா, நீ மட்டும் வந்திருக்கிற, எங்கடா அவன்?
ஆமா, நல்லா வராரு பாரு.
வரும்போது மாமனுக்கு நாலு குவார்டர் தான்.
எங்க தராங்க கோட்டை? எட்டு நிக்கிற மாட்டியா? ஏய்
ஐயா ஐயா
ஏய் ஏய் எப்படி போறான் பாரு.
என்னங்க
மாடையா
ஐயா ஐயா சரியான பூர்ண செய்யா அடிக்காத ஓவுங்க அச்சி நடக்காடி அம்மா.
யாருயா யாரு?
ஈசி கிடக்குறாங்கடி அம்மா.
டேய் யாரா ஓய?
பாய் ஓஹோய் ஓஹோய்.
டேய் இருந்தாலும் என்னடா காலதாமதம்?
அட போராட்டங்க நல்லதுக்கே காலம் கிடையாதுங்க.
என்னடா
அதுக்கு தான் பெரியவங்க அப்பா சொல்லிக்கிறாங்க, நல்லவனா சரியா வாழ முடியாது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
என்ன சொல்லிருக்காங்க?
என்னப்பா ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன், வாங்கின கடனை கொடுத்தா மறுபடியும் துட்டு கேட்டுக்கிறாங்க.
ஏண்டா வாங்கின கடனை கொடுத்திருக்கிற திருப்பி ஒண்ணு பணம் கேட்கறானா? அவளுக்கு எவ்வளவு ஆணவம் இருக்கும்?
பெண்ணினா
டேய் வந்துரு போதுடா. ஏய் வந்துரு போதுடா.
எதையாவது சொல்லிட்டு செய்டா பாய், ஊராம்பி சேர்றா.
ஏ கம்யூனிட்டி இது ஏடா கூடமா இருக்குதுடா.
அட பொண்ணு
வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்ட பிறகு ஏன்டா கேக்குற பணம்?
வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்தாயா? பணத்தை திருப்பி கொடுத்து வர துட்டு காட்டுக்கிறாங்க.
டேய் என்ன சொல்ற?
என்னங்க அஞ்சுக்காவது குடும்ப செலவுக்கு ஒரு 10,000 ரூபாய் கேட்டுங்க.
ஓஹோ, செலவுக்கு.
கம்மி வட்டி தான் ஐயா, வார வட்டி வார வட்டி.
ஏய் கம்மி வட்டியா?
ஆமா வார வட்டிங்க 10 பைசா வட்டி.
கம்மி வட்டியில 2 பைசா வட்டியா? எப்படிடா அது? 10 பைசா வட்டியா?
ஆமா தெரியலையா?
10 பைசானா தெரியலையே.
1000க்கு 100 ரூபாய், 10,000க்கு 1000 ரூபாய்.
1000க்கு 100 ரூபாய். ஏண்டா 10,000க்கு வாரம் ஆகணும் 1000 ரூபாய் வட்டியா?
என்ன கம்மி வட்டி கேட்ட விட வட்டி கம்மியா யாரு கொடுப்பாங்க?
டேய் எங்கிட்ட ஒரு 5 லட்சம் வாங்கி கொடுறா.
ஐயோ ஐயோ. வாங்கின துட்டு கொடுத்துட்டு இன்னும் கேட்டுக்கிறாங்க.
ஏய் வாங்கின காசு கொடுத்த பிறகு எப்படா காப்பாத்து மீண்டும்?
அவன் என்ன சொன்னா தெரியுமா? பணம் கொடுக்கும்போது சாமி சாமி நீ அசல் கொடுக்கலாம் பரவாயில்ல, வாரம் வாரம் வட்டி கரெக்டா கொடுத்துருட்டான்.
ஆடாடா டேய் உன் மேல நம்பிக்கைடா.
ஆமாங்க, 10 மாசம் ஆகி போச்சு. மாசம் மாசம் வாரம் வாரம் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன்.
1000 ரூபாய் கொடுத்துட்ட 10 வாரம் ஆயிடுச்சு.
10 வாரத்துக்கு எவ்வளவு ஆகுது?
ஏண்டா 10,000 ஆச்சு?
நான் வாங்குது எவ்வளோ?
10,000.
பணத்தை கொடுத்துட்டு இன்னும் கேட்டுக்கிறாங்க. என்ன
மாடையா நீ எதுக்கு வாங்கின பணம்? வட்டிக்கு வாங்கின பணம்.
வட்டிக்கு
அதனால வாரம் வாரம் 1000 ரூபாய் கொடுத்த 10 வாரத்திற்கு 10,000 வட்டி தாண்டா கொடுத்துருக்கிற அசலு.
சரியா போச்சு. என்னங்க ஏங்க அவன் சொன்னது என்னங்க, வாரமானா 1000 ரூபாய் கொடுன்னா அவன்கிட்ட வாங்குனது எவ்வளோ?
ஆமா 10,000 10,000 ஆகுது.
10 வாரத்துக்கு எவ்வளோ ஆகுது? 10,000 சரியா போச்சு.
டேய் அப்ப வட்டிடா.
அதான் வாரம் வாரம் கொடுத்துனா ஐயா.
அட என்ன போராட்டம், என்ன தெரியாத மனுஷனாகிறீங்க. ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய்னா 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
10,000 ஆகுது.
வாங்கின துட்டு சரியா போச்சு.
டேய் அப்ப வட்டிடா.
அட உங்க அம்மா தாலியா இருக்கா, வாரம் வாரம் கொடுக்குறாயா?
டேய் அப்ப அசலு
அட என்ன உண்மையில தெரியாத மனுஷனாகிறீங்க. ஏங்க ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய்னா 10 வாரத்துக்கு எவ்வளவு ஆகுது?
10,000 ஆகுது.
நான் உங்ககிட்ட வாங்குனது எவ்வளோ?
10,000 வாங்கினேன்.
சரியா போச்சு.
அப்ப வட்டிடா.
ஏய் அதான் வாரம் வாரம் கொடுத்துறாங்க. பணம் வாங்கின நான் லூசா கொடுத்தா அவன் லூசா?
இல்ல கேட்டுக்கிற நான் தான் லூசு மாடையா.
இன்னும் துட்டு கேட்டுக்கிறான் போகும்போது வரும்போது.
டேய் நீ கொடுத்தது வட்டி, அசல் பணம்.
ஆமா ஒன்னும் இல்ல சாமி, நீ கூட ஒரு 10,000 ரூபாய் கொடு,
ஐயோ சாமி உன் கால விழுந்தாப்பாடி.
நான் வாரம் வாரம் கொடுத்துட்றேன் கரெக்டா.
வேணாம் வேணாம், அந்த பணம் கொடுக்குற வேலையே எனக்கு வேணாம்.
வாணி வேணாமா? அட போய்ங்கோ, என்ன கோயில் தெரியாது கிடக்குறிய.
டேய்
சாமான மாத்து, சாமான மாத்து.
என்னப்பா
அவரு கல்யாணத்துக்கு பித்தளை சாமான் எடுத்து வச்சுக்கிறாரு, சாமான மாத்துவாங்க. யார் அவன்?
டேய்
அவர் வாயில ஏன்டா வைக்கிற? ஏய் வரலப்பா, அடிச்சு கிடக்குறாண்டி அம்மா.
வேற என்ன விளக்கமா சொல்லு. டேய் நான் யார்?
உங்க அம்மா காட்டா தான் தெரியும் யாருன்னு.
இல்ல உங்க அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தாங்களா அந்த அம்மா கரெக்டா தெரியும். ஏங்க நீ தானே நான் யாருங்க?
எனக்கு தெரியும் ஐயா யாருன்னு எனக்கு தெரியும்.
அடடா சபா சபா
ஐயா ஐயா
ஆமா, கோட்டை பூண்டி எல்லப்பம் புள்ள தான்.
சபா. டேய் விண்ணிலே தமிழைக்கூடியவன், இரவிலே ஒளி தரக்கூடிய சந்திரன், அப்படி
விண்ணிலே தமிழக்கூடிய சந்திரன் சைலண்ட் பேசாதீமா, அமைதியா அமைதியா இருங்கம்மா.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், சத்தம் போடாத.
சந்திரன் அப்படி பொழுது
தாயே தாயே அம்மா பேசாதம்மா. என்னம்மா அந்த என்னம்மா எயிலு நாயாட்டம் கட்டி கிடக்குறாப்ல.
சொல்லுடா. டேய் யாரா நாய?
போராட்டமா போச்சு உங்களால் தான்.
வேண்டாம்.
இல்லைன்னா கவனிக்கிறீங்களா?
கைதை கத்துற மாதிரி கத்த சொல்றா. கைதை கத்துற மாதிரி கத்திக்கிறாரு.
அவர் அடிக்க முடியல, அதனால நீயே வாங்கிக்கோ.
என்ன
மாடையா. டேய் விண்ணிலே தமிழைக்கூடிய சந்திரன் அப்படி பொழுது
ஆமா.
ஆமா,
ஏய்
இன்றோ பூரண அமாவாசை,
பூரண அமாவாசை
ஆமா.
எனக்கு ஓய்வான நாள், ஓய்வற்ற நாள் ஆகினால் இன்று தேவலோகத்தை விடுத்து பூலோகம் சென்று அதாவது இயற்கை காட்சிகளை காண வேண்டும் என்று மனதில் ஒரு ஆசை.
ஓய்வு பெற்ற நாள். அப்படியா?
அப்படி பொழுது எனக்கோ 27 மனைவிமார்கள்.
27 மனைவிமார்கள்.
அவன் ஒண்ணு கட்டினே சமாளிக்க முடியுது. 27 கொண்டாட்டியான்.
ஏய் குத்து வச்சவன் குதிரை ஏறுறான், வேலையை பாடுறா.
ஏய் 27 மனைவிமார்கள்.
ஏய்
அப்படி பொழுது
ஏய்
ஆமாங்க, ஆசை மனைவி ரேவதி.
எனக்கோ அன்பு மனைவி, ஆசை மனைவி ரேவதி. ரேவதியை சந்தித்தேன்.
ஏய்
இருந்தாலும் ரேவதிக்கு ஒரு தனித்த ஒரு ஆசை, இந்த தேவலோகத்திற்குரிய மலர்களை பறித்து பறித்து சூடி அவனுக்கு அழுத்து விட்டான்.
என்ன ஆசைங்க? பலே அப்படியா?
ஆகினால் பூமியுலகம் சென்று நறுமணம் வீசக்கூடிய மலர்களை பறித்து வந்து ஆரமாக துடைத்து அவளை கூந்தல சொல்ல வேண்டும்
ஏய் ஆஹா, சரிங்க.
பூலோகத்து மலர் மீது அம்மா ஆசைப்பட்டுட்டாங்க. அதனால பூலோகம் போக போறீங்களா?
ஆசைப்பட்டுட்டாங்க. ஆமாண்டா.
நீங்களே விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகம் போகும்போது எங்களுக்கு மட்டும் என்ன வேலைங்க?
ஏய்
நாங்களும் பூலோகம் வருவதற்கு தயார். ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும்.
அப்படியா? இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வாடிக்கை. எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு. எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு அத்தனை சிறிய குணம் இருக்கு. எத்தனை பெரிய அறிவிருக்கு, எத்தனை பெரிய மனிதருக்கு. உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன? உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன? உடல் மட்டுமே கருப்பு, அவன் உதிரம் என்றும் சிவப்பு. ஒரு வழி கலந்தால் உயர்ந்தவராவார், பல வழி கலந்தால் தாழ்ந்தவராவார். எத்தனை பெரிய மனிதருக்கு. கோழி பாரு காலம் இருக்கும், குருவி பாரு கொம்பை பழிக்கும். கோழி பாரு காலம் இருக்கும், குருவி பாரு கொம்பலை பழிக்கும். காக்கை பாரு கூடில் விதை, நம்மையும் பாரு இந்த நாளே. எத்தனை பெரிய மனிதருக்கு.
எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு, இத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய அறிவு.
யாரவா எங்கடா இருக்க?
ஓ வரேன் வாய். என்னங்க ஏ அவன் நினைச்சு நின்னுங்க.
யாரு ஓய?
இருங்க இருங்க, மூணு தான் ஆக மாட்டேங்குது.
யாரா ஓய்? ஆமா, உன் பூண்டு சொத்த பூண்டு.
கிள்ளி ரசத்துல போடு, கம்ம கம்மன்னு இருக்கும்.
அந்த ரசமே
அடிக்காதியா.
1 2 3 20 13
1 2 3 20 13.
20 13. ஆமாங்க.
அது இல்லடா கணக்கு அது.
அப்படி என்னக்கா 1 2 3 வரும், இது என்ன 20 13 வரும்?
ஓஹோ, டேய், ஆமா, நான் என் மனைவி ரேவதிக்கு கொண்டு வரேன் பூ.
ஆமா, உங்க மனைவி மலர் கேட்டாங்கன்னு மலரை பறித்து ஆரமா தொடுத்து நீங்க எடுத்து போறீங்க.
நீ எது கொண்டு வர? ஆமா, நீ யாருக்கு எடுத்துட்டு போற?
நீ யாருக்குடா எடுத்து போறேன்னு என்ன கேக்குறியா? எங்க அக்கா ஒண்ணு அறுத்துட்டு வந்துக்குது, அதுக்கு எடுத்து போறேன்.
ஏண்டா அறுத்துட்டு வந்து அக்கா பூ கொடுப்பாங்க.
அடுத்தது வந்துக்குதுன்னா ஆம்பியாங்காரன் செத்து போய் வரலங்க, ஆம்பியாங்காரன் உயிரோடங்கிறான். எந்நேரமும் தண்ணி சாப்பிட்டு வந்து போட்டுக்கின்னு போட்டுக்கின்னு அடிக்கிறான்.
என்னடா போட்டுன்னு போட்டு அடிக்கிறான்?
போட்டுக்கின்னு கீழே போட்டுக்கின்னு அடிக்கிறாங்க.
ஆகினால
அதனால தாலி கைக்கு அவன் தலைமையில போட்டு தனியா வந்துக்குது, அதுக்கு எடுத்து போறேன்.
டேய் டேய் டேய், சண்டையில வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அடைக்கலம் கொடுத்துருக்கு, அதனால உங்க அக்கா கொடுத்துட்டு போறேன்.
அதேதான் அதேதான் அதேதான்.
என்ன பூ தந்துக்கிற? என்ன விவஸ்தைக்குதா உனக்கு?
என்னப்பா?
என்ன கொஞ்ச நேரம் அறிவுக்குதா?
டேய், வேஸ்ட் உள்ள
என்னடா
இல்ல அவன் அதான் தந்துக்கிறான், நீ அதான் தந்துக்கிற.
குத்துக்கிறா வருது.
வேற என்ன பூ
என்ன 4 நாள் வாடி போட வதங்கி போடுண்டா.
கம்யூனிட்டி 100 பூ 100 ரூபாடா.
நாலு
ஒரு சேரி எவ்வளவு தெரியுமா? 300 ரூபாடா.
நான் வச்சுக்கிறேன்டா பூ.
டேய், புதுப்பட்டு முக்காவாசி தானே ஓடிக்குது இப்போ.
பூ நான் வச்சுக்கிறேன்.
நீ வச்சுக்கிறியா?
என்ன பூடா?
10 நாள் இல்ல, ஒரு வருஷம் ஆனாலும் அது வாடவும் வாடாது, வதங்கும் வராது.
ஒரு வருஷம் வாழாத பூ என்ன பூ?
டேய் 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 டேய்,
சம்மர் ரேட்டு இதை எடுக்கிறது.
அது என்ன பூ? எங்க எடுக்கிற?
அதுதான் காகிதம் பூ. ஆமா
இந்த காகிதம் கொண்டு வந்து போய உன் பொண்டாட்டி அனிதாக்கு வை.
ஆமா, இது கூட ஒரு ஆபத்து.
ஏய், என்ன சொல்ற?
ஆமா, இது கூட ஒரு ஆபத்து இருக்குது.
இது கூட ஆபத்துக்குதா?
என்னடா
என்னடா சொல்ற?
இந்த நெருப்பு பட்டை இது கத்திக்க ஆகாது, பொசிங்கிடும்.
அப்ப முடி தாங்கும், இது பொசிக்கிடும்.
முடி தாங்க, இது பொசிங்கிடும்.
இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை.
இது என்னதா?
நீ எங்கே வச்சுக்கிறாயா கோயில் ஏரியா
காலாடியில் பாருங்களா, அந்த நேரத்துல ரெண்டு எடுத்து வச்சிருந்தா.
வீட்டுக்கு போ, வாயா ஈன்னு பள்ளி வச்சுக்கிட்டு இருப்பான். அவன் தலையை எடுத்து போய் வை.
ஏ நல்லா இருக்குடா பூ, இது காகிதம் பூ.
யாராவ?
டேய், இருந்தாலும் இந்த புவியுலகத்திலிருந்து இந்த நறுமணங்களை வீசக்கூடிய மலர்களை பறித்து பறித்து உடலனைத்தும் அயற்சியாக உள்ளது.
ஆமாங்க. பறித்ததால் அப்படியா?
ஆகினால் அது பார்த்தால் ஒரு தடாகம் தெரிகிறது.
தடாகம் தெரியுது.
அந்த தடாகத்தில் நீராடிவிட்டு பிறகு செல்லலாம் தேவலோகம்.
குளிக்கிறதுக்கா நாங்க வரல ஐயா.
நான்
குளிக்கிறதுக்கு எங்களை கூப்பிடாதீங்க.
டேய், குளிக்கிறதுக்கு என்னடா சொல்ற?
நாங்க அனாவசியமா குளிக்க மாட்டோம் ஐயா.
டேய், எப்ப எப்ப குளிப்ப?
அதுக்கப்புறம் நான் மாத குளியல், நான் வருட குளியல்.
அதனால மாத குளியல், அதனால வருட குளியல் தெரியலையே.
மாத குளியல் வருட குளியல் தெரியலையா? மாத குளியல்னா அமாவாசையோட அமாவாசை அவன் குளிப்பான்.
அமாசிக்கு அமாசிக்கு.
ஆமா, வருட குளியல்னா தீபாவளியோட தீபாவளி நான் குளிப்பேன்.
டேய்,
இதுக்கு இடையில பிசு பிசு தூர போட்டா கூட குடுக்குன்னு கூட்டுல ஓடி வந்துடுவான்.
நேற்று பார்த்தேன், நான் விட்டே இறங்கல போரு. ஏன்டா இந்த ஜென்மத்தை வச்சுக்கிறீங்க?
உடம்பு ஊச வாசனை வரும்.
டேய்
திடீர்னு குளிக்க போன மீன் குஞ்சு வச்சிருந்தேன்.
மீன் குஞ்சுடா.
அதுதான் மீன் குஞ்சு வச்சிருந்தேன், நான் வரல.
டேய், மீன் குஞ்சு கரிச்சிடும்.
அதுதான் மீன் குஞ்சு வச்சிடும்.
டேய், இருந்தாலும் வரவில்லையா?
ஆமாங்க, தடாகத்தில் நீராடிவிட்டு உங்கள் மனைவி சந்திக்க வேண்டும்.
சரி, இதே இடத்தில் காவலர்கள் நான் சென்று தடாகத்தில்.
பாரு.